ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஸ்ரீ மகாபாரதம் அத்தியாயம் 63. ஆசி பெறுதல். யுத்தம் ஆரம்பித்து விட்டது என்று எல்லோரும் எண்ணியிருந்த தருணத்தில் வீரனும் தீரனுமான யுதிஷ்டிரன் திடீரென்று தன் கவசத்தை கழற்றிவிட்டு எல்லா ஆயுதங்களையும் தேரில் வைத்துவிட்டு கீழே இறங்கி கை குவித்து கொண்டு பாதசாரியாக கௌரவ சேனாதிபதி இருக்குமிடம் நோக்கிச் சென்றான். அவ்வாறு ஒன்றும் சொல்லாமல் யுதிஷ்டிரன் சென்றதை பார்த்து எல்லோரும் திகைப்படைந்தார்கள். தனஞ்சயன் விரைவாக தேரிலிருந்து கீழே குதித்து யுதிஷ்டிரனை பின்தொடர்ந்து வேகமாகச் சென்றான். அவன் கூட மற்ற சகோதரர்களும் கிருஷ்ணனும் சென்றார்கள். யுதிஷ்டிரன் ஒருவேளை தன் இயற்கை தர்மத்தை அனுசரித்து கருணையால் தூண்டப்பட்டு திடீரென்று யுத்தம் வேண்டாம் என்பதாக தீர்மானித்து விட்டானோ என்று சந்தேகமும் கவலையும் பட்டார்கள். ராஜாவே, எங்களை விட்டுவிட்டு ஒன்றும் பேசாமல் நிராயுத பாணியாக பகைவர்களை நோக்கிச் செல்லுவது என்ன காரணம்? சத்துருக்கள் கவசம் பூண்டு ஆயுதங்கள் எடுத்து நிற்க கவசத்தையும் ஆயுதங்களையும் வைத்துவிட்டு நீர் யுத்த ஆரம்ப சமயத்தில் தனியாக எங்கே போகிறீர் என்று அர்ஜுனன் கேட்டான். ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்து சென்று கொண்டிருந்த யுதிஷ்டிரன் ஒன்றும் பேசாமல் நடந்தான். அந்த சமயம் வாசுதேவன், இவருடைய கருத்து எனக்கு விளங்கிற்று. யுத்தம் துவக்குவதற்கு முன்னால் பெரியோர்களிடம் அனுமதி பெறச் செல்கிறார். பெரியோர்களிடம் அனுமதி பெறாமல் யுத்தம் செய்வதால் அது நிந்தனைக்கு இடமாகும். பீஷ்ம துரோணரிடம் அனுமதி கேட்கவே தர்மபுத்திரர் நிராயுத பாணியாகச் செல்கிறார். அது தர்மத்திற்கு இயைந்ததும் வெற்றி உண்டாக்கத்தக்கதுமான முறை என்றான். துரியோதனனுடைய சேனையில் இருந்தவர்கள் திருதராஷ்டிரன் கைகூப்பிக் கொண்டு பீஷ்மரிடம் வருவதைக் கண்டு, அதோ பார், நம்முடைய சேனையைக் கண்டு பயந்து போய் சமாதானம் பெற யுதிஷ்டிரன் வணங்கி வருகிறான். இந்த கோழை மனிதன் க்ஷத்திரிய ஜாதிக்கு அவமானம் தருவதற்காக பிறந்தவன் என்று ஒருவரோடு ஒருவர் சந்தோஷமாக பேசிக்கொண்டு தர்மபுத்திரனை நிந்தித்தார்கள். பகைவர் படையில் ஆயுத பாணிகளாக நின்ற வீரர்கள் இடையில் யுதிஷ்டிரன் நுழைந்து பீஷ்மர் இருந்த இடம் சென்று, அவருடைய இரண்டு பாதங்களையும் இரண்டு கைகளால் தொட்டு வணங்கி, எவராலும் ஜெயிக்க முடியாத வீரரே, உம்முடன் போர் புரிய துணிந்த எங்களுக்கு யுத்தம் துவக்க அனுமதி தர வேண்டும், எங்களை ஆசீர்வதிக்கவும் வேண்டும் என்றான். பிதாமகராகிய பீஷ்மர், குழந்தாய், பரத குலத்தில் பிறந்த நீ குலத்தனுடைய தர்மத்தின்படி நடந்து கொள்கிறாய். நான் மகிழ்ச்சி அடைந்தேன். யுத்தம் செய், ஜெயம் பெறுவாய். எனக்கு சுதந்திரமில்லை, பராதீனமாக இருக்கிறேன். நான் கௌரவர்கள் பக்கம் யுத்தம் புரிய கட்டுப்பட்டவனாக இருக்கிறேன். ஆனாலும் உனக்கு தோல்வி இல்லை என்றார். இவ்வாறு அனுமதியும் ஆசியும் பெற்ற யுதிஷ்டிரன் ஆச்சாரியரான துரோணரிடம் சென்று அவரையும் வலம் வந்து பணிந்தான். துரோணரும் தர்மபுத்திரனை ஆசீர்வதித்தார். பொருளானது எவனுக்கும் அடிமைப்படாது. மனிதனோ பொருளுக்கு அடிமைப்பட்டவன் ஆகிறான். நான் கௌரவர்களுக்கு கட்டுப்பட்டு போனேன். அவர்கள் பக்கம் யுத்தம் செய்வேன். ஆயினும் உனக்கு ஜெயம் நிச்சயம் என்றார். இவ்வாறே கிருபரிடமும் மாமன் சல்யனிடமும் போய் தர்மபுத்திரன் ஆசி பெற்று திரும்பினான். போர் துவங்கிற்று. முதலில் வீரர்களுக்குள் துவந்த யுத்தங்கள் நடந்தன. அதாவது சமமான ஆயுதங்களுடன் ஒருவரை ஒருவர் தேடி எதிர்த்து சண்டை செய்தார்கள். பார்த்தனை பீஷ்மர் எதிர்த்தார், சாத்தியகி கிருதவர்மாவை எதிர்த்தான், அபிமன்யு பிருகத்பலனை எதிர்த்தான், துரியோதனனை பீமன் எதிர்த்தான், யுதிஷ்டிரன் சல்யனை எதிர்த்தான், திருஷ்டத்யும்னன் துரோணரை எதிர்த்து இருவருக்கும் பெரும்போர் நடந்தது. இவ்வாறே அநேக வீரர்கள் யுத்த தர்மப்படி துவந்த யுத்தம் நடத்தினார்கள். இவ்வாறு சம வீரர்களுக்குள் நடந்த ஆயிரக்கணக்கான துவந்த யுத்தங்களை தவிர சங்குல யுத்தமும் நடைபெற்றது. யார் யாருடன் என்பதில்லாமல் ஒரே குழப்பமாக போர் நடப்பதற்கு சங்குல யுத்தம் என்று பெயர். மிகவும் கோரமாக நடக்கும் அந்த சங்குல யுத்தங்களில் இரு தரப்பிலும் எண்ணற்ற பேர்கள் பைத்தியம் பிடித்தவர்களைப் போல் போர் புரிந்து இறந்தார்கள். இரத்தமும் சதையும் மண்ணும் கலந்த சேற்றில் படையாட்களும் சாரதிகளும் யானைகளும் குதிரைகளும் கொன்று வீழ்த்தப்பட்டு தேர்களை செலுத்த இட நெருக்கடி உண்டாயிற்று. தற்கால யுத்தங்களில் துவந்த யுத்தம் என்பது நின்று போயிற்று. எல்லாம் சங்குலமாகவே நடைபெறுகிறது.
பீஷ்மர் தலைமையில் கௌரவ வீரர்கள் 10 நாட்கள் யுத்தம் நடத்தினார்கள். பீஷ்மர் வீழ்ந்த பின் துரோணர் தலைமை வகித்தார். துரோணரும் இறந்த பின் கௌரவர் சேனைக்கு கர்ணன் தலைமை வகித்தான். 17வது நாள் யுத்தத்தில் கர்ணன் இறந்தான். அதன் பின் சல்யன் தலைமை வகித்து கௌரவ சேனையை நடத்தினான். பாரத யுத்தம் 18 நாள் நடந்தது. யுத்தத்தின் பிற்பகுதியில் அநேக கோரமான அதர்ம முறைகள் கையாளப்பட்டன. தர்மம் ஒரே நாளில் திடீரென்று கெடுவதில்லை. அவ்வப்போது சங்கடமான நிலைமைகள் நேரிட்டு தர்மத்துக்கு சோதனை உண்டாகிறது. பெரியோர்களும் தவறுகள் இழைத்து விடுகிறார்கள். பிறகு அதை பார்த்து மற்றவர்களும் அதர்மத்தில் இறங்கி விடுகிறார்கள். இவ்வாறே அறம் ஒழிந்து மறம் ஓங்கும் காலம் உலகத்தை ஆட்கொள்கிறது. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.